திருப்பரங்கிரி புராணம்னு ஒன்று இருக்கு. நிரம்பிய அழகிய தேசிகர் அப்படிங்கிற ஒரு தேசிகர் எழுதின புராணம் பிற்காலத்தில் எழுதப்பட்டது. ஆனால் அவங்க எல்லா விஷயங்களையும் அவர் அதில் தொகுத்தார். அதோட புராண காலத்திலிருந்து அதை பண்ணிட்டு எழுதிக்கிட்டு வர்றார். அப்போ திருப்பரங்குன்றம் மலையை பற்றி முதல்ல அவர் ஆரம்பிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, வாயுதேவன் வீசிய கந்தமாதன பர்வதத்தின் ஒரு துகள் இந்த மலை. பரிபாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனைத்து தெய்வங்களும் உறையும் இந்த மலை இமயத்துக்கு ஒப்பானது. இது பரிபாடல்ல குறிப்பு வருது. அந்த கிரியை வலம் வந்தாச்சுன்னா புண்ணியம்னு சொல்லக்கூடிய காரணம் எப்படி திருவண்ணாமலையோ அதே மாதிரி தான் திருப்பரங்குன்றம். இதுக்கு இவ்வளவு ரிலிஜியஸ் சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு. எப்படி அந்த தர்காவை அவன் கட்டியிருப்பான்? ஏன்னா அந்த டயத்தில் இதை எதிர்ப்பதற்கு ஹிந்துக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அடக்குமுறைகளை மீறி இவர்களால் செய்ய முடியாமல், அதாவது செயலாகாம, இன்னைக்கு நம்மளும் இப்போ கிட்டத்தட்ட அப்படித்தானே இருக்கோம். லோகநாதனையும் ஸ்டாலினையும் ரகுபதிக்கு எதிராக நம்மளும் செயலாகாம இருக்கோம்ல. இந்த மாதிரி அன்னைக்கும் இந்துக்கள் இருந்தார்கள். இப்ப இந்த சிக்கந்தர் சிக்கந்தர்னு ஒருத்தனை சொல்றாங்கல்ல, இந்த சிக்கந்தர் யார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நம்ம ஊர்ல படையெடுத்து கொள்ளையடிக்க வந்தவன். ஜீவனை கடைசியா நம்ம ஹிந்து ராஜாக்கள் தோக்கடிச்சு இவனை கொல்றாங்க. இவனை பூத்தி வச்ச இடம் தான் இப்போ வந்து கோரிப்பாளையம் தர்காங்கிறாங்க. இவன் மலையில உள்ளது எப்படி அந்த ஆளாக இருக்க முடியும்? இப்போ கோரிப்பாளையம் தர்கா வந்து சிக்கந்தரை பூத்தி வச்ச இடம்னு சொன்னதுக்கப்புறம் இவன் இதை எப்படி மேலாக முடியும்?
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது அயோத்தி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்படின்னா அயோத்திக்கு ஒரு புராதனம் இருக்கிறது, போராட்டமும் புராதனமாக அப்போ அந்த காலத்துலேயும் நடந்துகிட்டு இருக்கு, வரலாறும் அதே போல இருக்கு. இப்போ திருப்பரங்குன்றம் மற்ற படை வீடுகளில் பெரிய அளவு கூட்டம் போகுது, திருப்பரங்குன்றத்தில் மலையில் அந்த அளவுக்கு கூட்டம் போகிறாங்களான்னு தெரியல. அப்படி இருந்தால் கூட இதற்காக ஏன் இத்தனை ஆண்டுகள் போராடுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னால் ஏதாவது புராதன அதுக்கு செழுமை ஏதாவது வளமை இருக்கிறதா?
திருப்பரங்கிரி புராணம்னு ஒன்று இருக்கு. நிரம்பிய அழகிய தேசிகர் அப்படிங்கிற ஒரு தேசிகர் எழுதின புராணம் பிற்காலத்தில் எழுதப்பட்டது. ஆனால் அவங்க எல்லா விஷயங்களையும் அவர் அதில் தொகுத்தார். அதோட புராண காலத்திலிருந்து அதை பண்ணிட்டு எழுதிக்கிட்டு வர்றார். அப்போ திருப்பரங்குன்றம் மலையை பற்றி முதல்ல அவர் ஆரம்பிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, வாயுதேவன் வீசிய கந்தமாதன பர்வதத்தின் ஒரு துகள் இந்த மலை, அவர் சொல்லக்கூடிய ஒரு புராண விஷயம். ரெண்டாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, சிபி சக்கரவர்த்தி தபஸ் பண்ணுவதற்காக ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறான். அந்த இடத்துல வந்து தகுதி வாய்ந்த வேதியர்களுக்கு அவன் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஒரு ஆள் குறைவா இருக்கு அந்த முடிக்கிறதுக்கு. அப்ப சிவபெருமானே வேதியனாக வந்து அவரிடமிருந்து தானத்தை பெற்றார். அந்த மாதிரியான ஒரு தவ பூமி திருப்பரங்குன்றம். மூணாவதாக ஒரு கதை இருக்கு. அது ஹரிச்சந்திர மகாராஜா இங்க வந்து முருகனுக்கு, சிவபெருமானுக்கு, இவர்களுக்கெல்லாம் ஆலயம் அமைத்து விழாக்களும் நடத்தி கொண்டாடினார். அதனால தான் அந்த புராணத்தில் எழுதும்போது அந்த சுவாமிக்கு சத்தியகிரீஸ்வரர்னு போட்டுருவாங்க. ஏன்னா ஹரிச்சந்திரன் சத்தியத்துக்கு பேர் போனதுனால அந்த சுவாமிக்கு பேரே சத்தியகிரீஸ்வரர். அந்த சிவபெருமானுக்கு பேராக அவர் கொடுப்பது சத்தியகிரீஸ்வரர். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஹரிச்சந்திர மகாராஜா சிந்திய ஆகமத்தின் அடிப்படையில் அந்த சத்தியகிரீஸ்வரரை பிரதிஷ்டை செய்ததாக அந்த புஸ்தகம் சொல்லுது. அப்போ சிந்திய ஆகமத்தில் பண்ணார். இன்னைக்கு அந்த கோயிலில் வந்து காமிக ஆகமம் காரண ஆகமம் பண்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து முருகனுக்கு உள்ள விழாக்களை வந்து அந்த குமார பத்ததியில பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. அப்போ இதோட சேர்ந்து நம்ம பார்க்க போயாச்சு அப்படின்னு சொன்னா தெய்வானைக்குள்ள திருமணம் அங்க நடந்தது. அதாவது சூரசம்ஹாரத்துக்கு அப்புறம் நடந்தது. அப்ப அந்த திருமணத்தில் அனைத்து தெய்வங்களும் அனைத்து தேவர்களும் வந்து அங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க, அந்த இதில் கலந்து கொண்டார்கள். இதெல்லாம் வந்து அந்த புராணத்துல வருது. இப்போ இதை நீங்க பரிபாடலோட ஒன்று ஒப்பிட்டு பார்க்கணும். பரிபாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனைத்து தெய்வங்களும் உறையும் இந்த மலை இமயத்துக்கு ஒப்பானது. இது பரிபாடல்ல குறிப்பு வருது. அப்போ இந்த புராணத்துல சொல்லக்கூடிய விஷயத்த சங்க இலக்கியமான பரிபாடல் உங்க நமக்கு ஆத்தன்டிகேட் பண்ணுது. இப்ப தெய்வானை திருமணம் இங்க நடந்ததுங்கக்கூடியதை வந்து கந்த புராணத்திலையும் பார்க்கலாம். கந்த புராணத்துல 2 காண்டம் வருது ஸ்கந்த புராணத்துல. அதுல ஒண்ணு தெய்வானைய கல்யாணம் பண்ணதே ஒரு படலம். அப்படி ஒரு படலமே வந்து இதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தெய்வானையோட திருமணங்கக்கூடியதை நக்கீரருக்குள்ள திருமுருகாற்றுப்படை, அதுல முதல் கோவிலாகவே திருப்பரங்குன்றம் தான் சொல்லப்படுகிறது. அங்கதான் தெய்வானை திருமணத்தை பற்றியும் அதில் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த வரலாற்றில் சொல்லப்படக்கூடிய இந்த புராணங்கள்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சங்க இலக்கியங்கள் வந்து நமக்கு வந்து வேலிடேட் பண்ணுது. இப்ப என் கேள்வி என்ன அப்படின்னா, ரகுபதி சொன்னார்ல,
இது
கார்த்திகை எல்லாம் தமிழனுக்குள்ள ஐட்டம், இது ஹிந்து, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு. இப்ப இந்த புராணம் சொல்லக்கூடியதை எல்லாத்தையுமே சங்க இலக்கியங்களும் சொல்லுது. இப்ப அந்த விஷயத்தை தான் நாங்களும் சொல்றோம். அதனால இப்ப இவர் சங்க இலக்கியங்களை நீ தமிழ் இல்லைன்னு சொல்லுவாரான்னு எனக்கு தெரியாது. ஸோ இது சங்க இலக்கியங்கள் வேலிடேட் பண்ணக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் நீங்க இன்னொரு இடத்துல அது வந்து என்னன்னா, நக்கீரர் அந்த இடத்தில் இருந்தாருங்கிறது. அப்புறம் நக்கீரருக்குள்ள ஒரு வரலாறு சொல்லும்போது ஒரு பிரம்மரட்சஸ் இருந்துச்சு, அது பல தபஸ்விகளை எல்லாம் பிடிச்சி அடைச்சி வச்சிருந்துதான்.
அப்போ அதில் வந்து எத்தனையோ தபஸ்விகளை பிடிச்சி அடைச்சாச்சுன்னா அது அந்த நம்பர் வந்த உடனே இது அவங்கள வேற எல்லாரையும் பலி கொடுத்துட்டு அது ஒரு பெரிய பவரை ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அது வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததான். அதில் கடைசியாக அதுக்கிட்ட சிக்கினது யாருன்னா நக்கீரர். நக்கீரருக்குள்ள தவ வலிமையால் பிரம்மரட்சச ஜோலி முடிஞ்சதுனால இந்த அனைத்து தபஸ்விகளும் விடுவிக்கப்பட்டார்கள். இது வந்து திருப்பரங்கிரி புராணத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்ப இதே சம்பவத்தை நீங்க எங்க பார்க்கலாம்? திருவிளையாடற் புராணத்திலையும் நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த புராணங்கள்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே நம்ம சங்க இலக்கியங்கள்ல இது எல்லாமே உங்களுக்கு வேலிடேட் ஆகியே வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா பின்னாடி தேவாரத்துல இடம்பெறுகிறது. தேவாரத்தில் வந்து இந்த கிரிவலம் வருது, அந்த மலையில போய் சாமியை கும்பிடக்கூடியதே பெருசுன்னு சொல்லி சம்பந்தர் தேவாரமும் இருக்கு, சுந்தரர் தேவாரமும் நம்ம பார்க்குறோம். அப்போ இது அடுத்த கேள்வி வரும். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஒட்டுமொத்த மலையும் சுவாமிக்கே சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு. இதுக்கு என்ன ஒரு இது அப்படின்னா, மேனுவல் ஆஃப் மதுரா கண்ட்ரி, இந்த மேனுவலை வந்து நெல்சன் ஒருத்தர் எழுதினார். இந்த நெல்சன் வந்து ஒரு இடத்துல குறிப்பிடுறார். என்ன குறிப்பிடுறாருன்னா, ஒரு ஸ்ட்ரேஞ்ச் விஷயம் நான் இங்க பார்க்குறேன். இந்த ஊர்க்காரனுங்க மலையவே ஒரு சிவலிங்கம்னு சொல்லி கும்பிடுறான். நல்லா புரிஞ்சுக்கணும், மலையவே சிவனமாக கும்பிடக்கூடிய பழக்கம் நான் ஸ்ட்ரேஞ்ச் எனக்கு. இது the manual of Madura country இங்க கூடியதில் மதுரான்னு சொல்லுவோம், இங்கிலீஷ்காரன் அதை மெஜுரான்னு சொல்லுவான். இதில் நெல்சன் குறிப்பிடுறார். இப்போ பாடல்களில் கூட இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா பரங்கிரி, அதுக்கு முன்னாடி திருப்பரங்கிரி. அப்போது அந்த பரங்கிரிநாதர் அப்படின்னு தான் இன்றைக்கி அந்த சுவாமியோட பேர். அப்போ இந்த கிரியே சிவலிங்கம், இதுதான் அந்த இது. அதனால தான் அந்த கிரியை வலம் வந்தாச்சுன்னா புண்ணியம்னு சொல்லக்கூடிய காரணம். எப்படி திருவண்ணாமலையோ அதே மாதிரி தான் திருப்பரங்குன்றமும். இதுக்கு இவ்வளவு ரிலிஜியஸ் சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு. இதை நம்ம அந்த மலையே தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நெல்சனுக்குள்ள மேனுவல் வேலிடேட் பண்ணுது. அதே நேரத்தில் entire hillock belongs to the temple பின்னாடி வந்த தீர்ப்பு. இப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்ல கூட நீங்க கவனிங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, எப்படி அந்த தர்காவை அவன் கட்டியிருப்பான்? ஏன்னா அந்த டயத்துல இதை எதிர்ப்பதற்கு ஹிந்துக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அடக்குமுறைகளை மீறி இவர்களால் செய்ய முடியாமல், அதாவது செயலாகாம, இன்னைக்கு நம்மளும் இப்போ கிட்டத்தட்ட அப்படித்தானே இருக்கோம். லோகநாதனையும் ஸ்டாலினையும் ரகுபதிக்கு எதிராக நம்மளும் செயலாகாம இருக்கோம்ல, இந்த மாதிரி அன்னைக்கும் இந்துக்கள் இருந்தார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். இல்லை அதே மாதிரி வந்துட்டான், சரி இதை பின்ன இடிச்சு எதுக்கு இருந்துட்டு போட்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம். ரெண்டாவது, இது அவர்கள் செய்யக்கூடியது வழக்கம்தான். இப்போ இந்த சிக்கந்தர் சிக்கந்தர்னு ஒருத்தனை சொல்றாங்கல்ல, இந்த சிக்கந்தர் யார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நம்ம ஊர்ல படையெடுத்து கொள்ளையடிக்க வந்தவன்.
ம்.
ஜீவனை கடைசியா நம்ம ஹிந்து ராஜாக்கள் தோக்கடிச்சு இவனை கொல்றாங்க. இவனை பூத்தி வச்ச இடம் தான் இப்போ வந்து கோரிப்பாளையம் தர்காங்கிறாங்க. இவன் மலையில உள்ளது எப்படி அந்த ஆளாக இருக்க முடியும்? இப்போ கோரிப்பாளையம் தர்கா வந்து சிக்கந்தரை பூத்தி வச்ச இடம்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ இதை எப்படி மேலாக முடியும்? இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. நீங்க ஆரம்பத்தில் உள்ள கேஸில் எல்லாமே மாஸ்க்குன்னு தான் இருக்கு, தர்கான்னு இல்லை.
ஓகே.
பின்னாடி வரக்கூடிய கேஸில் தான் தர்காங்கக்கூடியது வருது. ஸோ அந்த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் அந்த சிக்கந்தர் பாடி அங்கே இருக்கா கோரிப்பாளையத்தில் இருக்காங்கக்கூடியதுக்கு இவங்க தான் விளக்கம் சொல்லணும். ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம அந்த காலத்தில் இந்த ஹசரத் பாலில் முடி போச்சு இல்லை, அதுக்கு தனி கமிட்டி எல்லாம் வச்ச மாதிரி இதுக்கும் நம்ம நாட்டில் வந்து வெளிநாட்டுக்காரனெல்லாம் கூட்டி வந்து வேலிடேஷன் பண்ணால் கூட நம்ம நாட்டில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் இந்த வரலாற்றில் இந்த திருப்பரங்குன்றத்துக்கு இவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு வரலாறு இருக்கு. இது என்னெல்லாம் இந்த புராணத்தில் சொல்லப்பட்டதோ இது அனைத்தையும் சங்க இலக்கியங்கள் வேலிடேட் பண்ணுது. சங்க இலக்கியங்கள் எதெல்லாம் வேலிடேட் பண்ணுறதோ இதெல்லாம் பின்னாடி வந்த சைவ இலக்கியங்கள் வேலிடேட் பண்ணுது. சைவ இலக்கியங்களும் சங்க இலக்கியங்களும் என்னென்னலாம் விஷயங்களை சொல்கிறதோ இதை பின்னாடி வந்த நெல்சனோட ரிப்போர்ட்டும் ப்ரிவியூ கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டும் இதை வேலிடேட் பண்ணுது. அதனால இந்த போராட்டவர், நீங்கள் முன்னாடி அழகாக கேள்வியை கேட்டீங்க, வரலாறு பழசாக இருந்தாலும் போராட்டமும் இந்த மாதிரி தொடர்ந்து தானே இருக்க வேண்டும்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க. எப்படி அயோத்தியாவுக்கு நீண்ட வரலாறோ அதே மாதிரி தான் இதுக்கும் நீண்ட வரலாறு, அதே மாதிரி தான் இதற்கும் நீண்ட போராட்ட வரலாறு. அங்கேயும் நீங்கள் பாருங்க, வழக்கு தொடரப்பட்டது வெள்ளைக்காரங்காலத்திலேயே தொடரப்பட்டது. எப்போ முடிவுக்கு வந்தது பார்த்தோம். இங்கேயும் வெள்ளைக்காரங்காலத்திலிருந்தே வழக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அயோத்தியா வரும்போது இதே மாதிரி தான் கேள்வி கேட்டார்கள். அங்கதான் ராமர் பிறந்தாரா, நீ பார்த்தியா? ராம உடனே இப்ப சொல்றாங்கல்ல சர்வே தூணுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதே மாதிரி அந்த காலத்துல இதே விஷயம்தான் சொன்னான். அதில் சொல்லப்பட்ட அயோத்தியா இங்கே இல்லை, வேற எங்கேயோ இருக்கிறது. இப்ப இந்த சர்வே தூணுக்கு இப்ப இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்றான்ல, இதே கதையெல்லாம் தான் அந்த நேரத்திலையும் சொன்னான். ஆனா நீதிமன்றத்துல டாக்குமெண்ட்ஸை கொண்டு வைக்கும் போது ஒன்றும் சொல்ல முடியல. அதே மாதிரிதான் இன்னைக்கும் நீதிமன்றத்துல ஒண்ணு அங்க பலிக்காது, வெளியில என்ன வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு அதே சிமிலாரிட்டி தான் இப்போ இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, ஒரு பயங்கரவாதி தடா ரஹீம்னு பேர், அந்த ஆள் சொல்ற அப்படி, என்ன சொல்ற அப்படி, யோ அவன் என் மசூதிக்குள்ளேயே வந்து ஏத்தணும்னு சொல்றான், வேற எங்கேயோ தானே ஏத்தணும்னு சொல்றான், விட்டுட்டு போயேன், ஏன் அரசியலுக்காக வேண்டி அதை பண்ணிக்கிட்டு இருக்க? இதே மாதிரி பல முஸ்லீம்கள் சொல்றாங்க.
அப்படி இருக்க, ஏன்னா அவங்களே அதை வந்து கிளைம் பண்ணல. இப்படி இருக்க வந்து அரசாங்கம் ஏன் இதை வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கு? அப்போது நீங்கள் வரலாறுன்னு கேட்டதுனால இது ஒரு வரலாற்றை அழிக்கக்கூடிய முயற்சியாகவும் நான் அதை பார்க்குறேன்.
ஸோ திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பல விஷயங்களை இப்போ பேசியிருக்கிறோம். இதில் விடுபட்ட ஏதாவது செய்திகள் இருந்து இதுக்கு நீங்கள் பதில் சொல்லலை அப்படின்னு நேயர்கள் ஏதாவது கருதுனீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் அதை கமெண்ட்டாக ஒரு கேள்வியாக கூட தெரிவிக்கலாம். வரக்கூடிய ஏதாவது ஒரு பகுதியில் அதையும் கூட பதில் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.